அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு தேவைப்படுகின்ற கங்கா வாட்டர் இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு பொருள் வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நாம் பார்க்க போகிறது இந்த ஒரு பரிகாரம் ரொம்பவே பயன் தரக்கூடிய பரிகாரம். நிறைய பேர் செய்து பயன் அடைந்த பரிகாரமும் கூட. உங்களுக்கு இதுவரை நான் இந்த பரிகாரத்தை சொல்லி இருக்கிறேனா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். இப்போது அது என்ன பரிகாரம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு தேவைப்படுகின்ற பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். மொத்தமாக இந்த பரிகாரத்திற்கு 4 பொருட்கள் வந்து தேவைப்படும். ஒன்று வந்து சிறிய அளவிலான பானை, இது வந்து ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா கங்கா வாட்டர், அதாவது கங்கா ஜல், கங்கா ஜலம். இப்போ வந்து அனைத்து பூஜை கடைகளிலேயும் இந்த கங்கா ஜலம் அப்படின்றது வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் போயிட்டு வாங்கி கொள்ளலாம். லிங்கை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருள் அங்கே இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து வந்து ஒரு வெள்ளி காயன். நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும், வெள்ளி காயன் வந்து நம்முடைய பரிகாரங்களில் ஒன்றை விட்ட ஒன்றாக இருக்குது. நிறைய பரிகாரங்களில் இந்த வெள்ளிக்காயன் அப்படின்றது வந்து நாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால் ஒரு வெள்ளிக்காயன், இந்த வெள்ளிக்காயன் அப்படின்றது நமக்கு வந்து வெள்ளி கடைகளில் கிடைக்கும். அடுத்து இன்னொரு வெள்ளிக்காயனும் தேவை. அது வந்து எப்படி அப்படின்னா சதுர வடிவத்தில் இருக்கின்ற காயன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரியான காயன் வந்து இருக்கணும். இந்த காயன் வந்து நீங்கள் அளவில் வந்து ரொம்ப வெயிட் கொடுத்து வாங்காதீங்க, ஏன்னா ரொம்ப காசு வந்து செலவாகும். அதனால் பேசிக்காக இருக்கக்கூடிய வெயிட்டை வச்சே நீங்கள் அரை கிராம் 1 கிராம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. மொத்தமாக 4 பொருட்கள் தேவை. இது வந்து கடன் அடைவதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும். நிறைய பேர் செய்து கூட பலன் வந்து பெற்றிருக்கிறாங்க. அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். எந்த நாள் செய்யலாம் அப்படின்னா நல்ல ஒரு சுப முகூர்த்த நாள் செய்யலாம். அல்லது உங்களுக்கு அந்த ஒரு நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அந்த நாள் பொருத்தமாக இருக்கின்றதா அதையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு நாள் வந்து தேர்ந்தெடுக்கலாம். இந்த மாதிரி நட்சத்திரத்திற்கு அந்த நாள் சரியா அப்படின்றது எங்களுக்கு பார்க்க தெரியாது அப்படின்னா சுப முகூர்த்த நாள் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பானை, கடையில் வந்து ஒரு பானையை வாங்கிட்டு வாங்க. வெறும் பானை வாங்கக்கூடாது, அதற்கு மேலே மூடி வச்சு வாங்கிட்டு வரலாம். அல்லது டிக் மார்க் போட்டு கூட நீங்கள் வீட்டிற்கு வாங்கிட்டு வரலாம். அது நிறைய கங்கா ஜலத்தை வந்து நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு அதில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வெள்ளிக்காயனை அதில் போட்டுடுங்க. இந்த வெள்ளிக்காயனில் இந்த சுவாமி தான் இருக்கணும், அந்த சுவாமி தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும்னு எந்த வரைமுறையும் கிடையாது. ஒன்லி வெள்ளிக்காயன், அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அதில் வந்து போட்டுடுங்க. போட்டுட்டு இதை கொண்டு போயிட்டு சூரிய வெளிச்சம் படாத இடத்துல வந்து வச்சுடுங்க. சூரிய வெளிச்சம் பட்டால் அதில் இருக்கக்கூடிய தண்ணி ரொம்ப சீக்கிரமாக எவாப்ரேட் ஆகிடும், தண்ணி வந்து காலி ஆகிடும். ஆனால் தண்ணி அதில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் வந்து சூரிய வெளிச்சம் படாத இடத்துல இதை கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சுடுங்க. அவ்வளோதான், பரிகாரம் முடிஞ்சு போச்சு. அடுத்து ஸ்கொயர் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு வெள்ளிக்காயன் இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். ஆண்களாக இருந்தால் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் வந்து உங்களுடைய ஷர்ட் பேக்கெட்டில் மட்டும்தான் வைக்கணும், பேண்ட் பேக்கெட்டில் வைக்கக்கூடாது. பெண்களாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய பர்ஸ், உங்களுக்குன்னு ஒரு பர்ஸ் மெயின்டைன் பண்ணுவீங்க இல்லையா, அந்த பர்ஸில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது உங்களுடைய ஹேண்ட்பேக்கில் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அதை வந்து இந்த பரிகாரம், அதாவது இந்த பானை பரிகாரம் நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ அப்பயே இந்த ஒரு அந்த ஸ்கொயர் டைப்பில் இருக்கக்கூடிய வெள்ளிக்காயனையும் அதே நேரத்தில் உங்களுடைய பர்ஸில் வந்து நீங்கள் வச்சுடுங்க. அதில் தண்ணி வந்து நல்லா இருக்கும், சூரிய வெளிச்சம் வந்து படாத அளவு வரை அது நல்லா தண்ணி இருக்கும். அதனால் அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து அதை பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து குறைஞ்சிருந்தது அப்படின்னா மறுபடியும் அதில் கங்கா ஜலத்தை ஊற்றிட்டு அப்படியே திறந்த நிலையிலேயே வச்சுடுங்க. இது திறந்த நிலையிலேயே அந்த தண்ணீர் மற்றும் பானை, அதில் இருக்கின்ற வெள்ளிக்காயன், இந்த மூன்றும் சேர்ந்து வீட்டிற்கு நல்ல ஒரு அதிர்வலைகளை வந்து வர வைக்கும். வீட்டில் கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கடன் பிரச்சனை என்பது நீங்க செய்யும் இந்த பரிகாரம். இதை வந்து நாம் செய்வது கடன் பிரச்சனை நீங்குவதற்கு தான். அந்த ஸ்கொயர் டைப்பில் இருக்கக்கூடிய காயனையும் நீங்கள் வந்து எப்பொழுதும் உங்களோடே வைத்து கொள்ளுங்கள். உங்களோடே அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய பர்ஸில் இருக்கட்டும், வெளியில் போனால் நீங்கள் அதை கொண்டு போங்க, அப்படித்தான் உங்களோட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா கடன்கள் என்பது தீரும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 20 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரம் செய்தால் தீராது. ஏன் அப்படின்னு கேட்டால் சிறிய அளவிலான, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது, ஒரு 2 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது, ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரம் ரொம்ப எஃபெக்டிவாக வந்து வேலை செய்யும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதங்களுக்கு உள்ளாகவே உங்களுக்கு வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கடன் அடையும் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் எக்கச்சக்கமான கடன் அடையும் பரிகாரங்கள் இருக்குது. அந்த ஒரு பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் வந்து ஒரு 3 வருடங்களாக நிறைய பரிகாரங்களை சொல்லி அதில் சேர்த்துட்டே வரேன். முதல் பரிகாரத்தை செய்யுங்க, அது முடிஞ்ச பிறகு இரண்டாவது செய்யுங்க, அது முடிஞ்ச பிறகு மூணாவது செய்யுங்க, அது முடிஞ்ச பிறகு நாலாவது செய்யுங்க. இப்படி ஒன் பை ஒன்னாக செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பல லட்சங்கள் கடன் இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரங்கள் செய்ய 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 அந்த லட்சங்கள் என்பது ஆயிரங்களாக நூறுகளாக வந்து கடனே இல்லாமல் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பரிகாரங்கள் எதுவுமே நானாக வடிவமைத்தது கிடையாது. அப்படி நாமாக வடிவமைத்து சொல்லுகின்ற பரிகாரங்கள் யாருக்கும் எந்த விதத்திலும் பயனையும் தராது. சொல்லுகின்ற நமக்கும் வந்து அது கர்மாவை கூட்டிக் கொண்டே செல்லும். அதனால் இது எல்லாமே ரிஷிகள் கூறிய பரிகாரங்கள். அதனால் இந்த ஒரு பிளேலிஸ்ட் கடன் அடையும் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த பிளேலிஸ்ட்டை பார்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் அடையும். அதில் ஒரு பகுதி இந்த ஒரு பரிகாரமும் கூட, இதுவும் அதில் போய் நான் சேர்க்கிறேன். அதனால் எல்லாத்தையும் செய்து பயன்பெறுங்கள். நீங்கள் பயன்பெறுவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை வெறுமனே பார்க்காத லைக்கையும் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணால் வீடியோவை நான் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அது வந்து காட்டும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டீங்க அப்படின்னா அரிய பல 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 பரிகாரங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எல்லாமே நம்முடைய ரிஷிகள் கூறிய அற்புதமான அரிய பரிகாரங்கள் மட்டும்தான். அதனால் செய்து அனைவரும் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.